இந்த இடத்துல ஏதோ ஒரு பொருள் இருக்கிற மாதிரி சவுண்டு கேட்குது. கரெக்டாக இந்த இடத்துல தான் இருக்குது பார்த்துடுங்க. நம்ம இதில் தோண்டி பார்க்கலாம். இது வந்து ஒரு குளம். ஆல்ரெடி ஒரு 4 அடி கீழே எடுத்துட்டாங்க. அதுக்கு மேலேயும் தோண்டி போட்டிருந்தாங்க. மழை பெஞ்சு இப்போ ஃபுல்லாகவே ஓரளவு நம்ம சர்ச் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி இடம் இருக்குது. இந்த இடத்துல ஏதோ பொருள் இருக்குன்னு நம்ம எடுத்து பார்க்கலாம். ஆல்ரெடி இப்படி எல்லா இடமும் தோண்டி தோண்டி போட்டு போனால் நமக்கு கொஞ்சம் தோண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரே இடத்துல தேடி தேடி போர் அடிக்குது. சரி, இதில் தான் ஏதோ இருக்கிற மாதிரி காட்டுது. இல்லைங்க, இந்த இடத்துல கொஞ்சம் டெப்த்தாக தோண்டி அதுக்கப்புறம் இதில் என்ன பொருள் இருக்கோ நம்ம எடுக்கலாம். சரி, இப்போது பொருள் எங்கே இருக்குதுன்னு கரெக்டாக ஃபைண்ட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல தோண்ட ஆரம்பிப்போம். கரெக்டாக இந்த இடத்துல தான் சவுண்டு வருது. ஆமாம், ரொம்ப பக்கத்தில் இருக்கிற மாதிரி தான் ஃப்ரீக்குவன்சி வருது. அந்த இடத்துல இருக்கிற மண் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிவிட்டு தோண்டி பார்க்கலாம். பக்கத்தில் தண்ணி இருக்கிறது கொஞ்சம் நல்லா இருக்குது. ஈஸியாக தண்ணியை வச்சு வச்சு தோண்டிடலாம். கரெக்டாக இந்த இடத்துல இருக்கிற மாதிரி தான் காட்டுது. இந்த இடம் தான். நெல் ஏதோ ஒன்று இருக்க மாதிரி இருக்குது. நில்லுங்க, பக்கத்தில் பார்க்கலாம். ஏதோ ஒன்று ரிங் மாதிரி தெரியுது பார்க்க. ஐயோ, இந்த ரிங்கில் வேறு ஏதோ ஒரு ஸ்கெலிட்டன் இருக்க மாதிரி இருக்கு. ஆமாம், ஒரு சின்ன எலும்பு மாட்டிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது இந்த ரிங்கில். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதை எடுக்கிறனால என்ன ஆக போதோ தெரியலையே. ஆல்ரெடி நிறைய இடத்துல கை வச்சு கொஞ்சம் ப்ராப்ளமாக தான் இருக்குது. இது ரொம்ப ஒரு மக்கி போன ஒரு எலும்பு கூட்டில் கனெக்ட் ஆன மாதிரி இருக்குது. பார்க்க விரலோட எலும்பு மாதிரி தெரியுது. இல்லைங்க, இதை க்ளீன் பண்ணி பார்க்கலாம். இது என்ன எலும்புன்னு தெரில, தெரிஞ்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம இதை எடுத்துகிட்டு கிளம்பலாம். இப்போ பார்க்கவே கொஞ்சம் பயங்கரமாக இருக்குது. மோதிரம் ரொம்ப செம்பில் ஆன மாதிரி தெரியுது. பழைய மாடல்.